Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறைவன் கிட்ட வேண்டியிருக்கேன். வாழ்க வளமுடன்ப்பா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நிறைய பேர் கெஸ் பண்ணி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அடுத்து என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் வந்து மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு இல்லையா, அதை பற்றின பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ போகலாம். இந்த இடத்த இதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப அழகாக பசுமையாக இயற்கை சூழலோட பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய மாடி தோட்டம் இருந்த இடம் தாங்க இது. எனக்குமே நான் ஒவ்வொரு தடவை மேலே போகும்போதும் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி தான் தோணும். அழகான இடம் தான். சரி ஓகே, நம்ம இன்னும் வீடு கட்டி அதை இன்னும் அழகாக்கிக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம கார்டன் வச்சுக்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் கார்டன் நீங்கள் பார்த்து ரசிப்பீங்க. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் சுற்றி பார்க்கலாங்க. இந்த அளவுக்கு தான் வந்து வேலை போயிட்டு இருக்கு. முதல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. ஏன் இந்த நன்றினா, இதுக்கு முன்னாடி வந்து நான் பூஜை போட்ட வீடியோ போட்டிருந்தேன். அவ்வளோ பேர் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க கூட கட்டுறாங்களா அப்படின்னு தெரியாத மாதிரி அப்படியே போயிடுவாங்க. பட் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு அதில் வந்து விஷ் பண்ணியிருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எனக்கு எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. வீடு வேலை நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணிவிட்டு அதே மாதிரியே கமெண்ட்ல எனக்கு ரிப்ளை கொடுங்கப்பா. ரொம்ப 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 நன்றி. மறுபடியும் நேற்றுக்கு ஈவினிங் தாங்க இந்த பதிவு எடுத்தேன். வானிலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா கிளைமேட் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. முதல்ல ஒரு சாரி கேட்டுக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் ஹோம் டூர் போடுங்கக்கான்னு கேட்டே இருந்தீங்க. நான் போடலான்னு நினைக்கும் போது தான் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணுமா, டெமாலிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க, வீடெல்லாம் இடிச்சிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக டஸ்ட்டுங்க, க்ளீன் பண்ணவே முடியல. ஷார்ட்ஸ் வந்து டெய்லி போடுறதே பெரிய சாதனைங்கிற மாதிரி இருக்குது. நான் அவங்க அந்த நிறுத்தும் போது அப்படியே வீடியோ எடுப்பேன், அந்த மாதிரி கரெக்டாக ரெடியாக இருந்துட்டு பண்ணிட்டு இருப்பேன். கொஞ்சம் பிஸியாகவே போயிட்டு இருக்குங்க, அதனால தான் பண்ண முடியல. நான் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹோம் டூர் போடுவேன், கோச்சிக்காதீங்கப்பா, சாரிப்பா. நேற்றுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைங்க தாங்க போயிட்டு இருந்தேன். மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். கீழே ஃபுல்லாக இப்படி தான் வந்து விழுந்துட்டுருக்கோம். வீட்டு நம்ம வீடியோ எடுப்போம் பார்த்தீங்களா, புத்தரான்லாம் உட்காந்து அங்கே வரைக்கும் ஃபுல் டஸ்ட்டுங்க, மண் குளமாவு கொட்டி வச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியல. கண்டிப்பாக நான் வந்து கூடிய விரைவில் வந்து வீடியோ போட்டுருவேன், கோச்சிக்காதீங்க மறுபடியும். இவ்வளோ வேலைகள் போயிட்டே இருக்குங்க. மேலேருந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க, கீழே விழுறதெல்லாம் இவங்க எடுத்து ரோட்டில் வந்து நம்ம கொட்டிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெரிய பள்ளங்க. அந்த பள்ளத்தில் போய் படுத்து தான் நிறைய நாய்க்குட்டிங்க வந்து வந்து ஏறி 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 இறந்துடுச்சா. சரி, அதனால் வந்து நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட் ஃபுல்லாக இடித்து ரோடை வந்து சரி பண்ணலாம், நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் ஃபுல்லாக கொட்டினோம். ஏற்கனவே அது அமுங்கிடுச்சு, அதனால் இப்போ திரும்பவும் வந்து கொட்டிட்டு இருக்கும். அந்த வேலைகள் தான் போயிட்டு இருக்குங்க.
வேலை பார்க்குற அம்மா இவங்க. அவங்க நிறைய விஷயம் வந்து என்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க. ஸோ இப்போ தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறத பற்றி எதுக்குமா எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்களே, வீடியோ பண்ண என்னெல்லாம் காட்டுவீங்களா, என்னெல்லாம் போடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான் சரி அப்படியே பேசிட்டு அவங்க கேஷுவலாக எடுத்துகிட்டு இருந்தேன். மேலே நம்ம வந்து கட்டிகிட்டு இருக்கிறது நம்மளுடைய ஹோம் யூஸ்க்கா இல்லை ரெண்டலுக்கா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க. பக்கத்தில் ஒரு போர்ஷன் இருக்குது, நான் அதுவுமே அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டுறாங்க. போயிட்டு என்னால் எடுக்க முடியல இப்போ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you.